சும்மா அதிரடியாக இருக்குதுப்பா. இந்த மாதிரி ஒரு ஒரு பூவாக பிடிச்சி போடுறேன் பார்த்துனுக்குறேன், இப்போ மொத்தமாக மாட்டினுக்குது. ஆஹா, காதலன் காதலியோடு வர வேண்டிய நேரத்தில் வயசில் இப்படி வந்து நிற்கிறோமாப்பா. வாவ், இதை விட பியூட்டிஃபுல்லான காட்சி நம்ம சேனலில் எங்கே கிடைக்க போகுது யூடியூப்பில். இது எடுக்கிற விதம் தான் சரியா. கிரிவல மக்கள் வரவங்களாம் வந்துட்டீங்க, ஓய்வு எடுத்துட்டு ஸ்டார்டிங் பாயிண்டில் வச்சுட்டாங்க. அதுதான் விஷயம். ஒருத்து
பரவாயில்ல, நல்லாவே இது பண்ணுறாங்க.
நான் வெளியே வந்து பார்த்துட்டு
ஒன்றுமே இல்லை.
லால் பார்க் மாதிரி இது.
உங்க ஊர்லையா?
பெங்களூர் லால் பார்க் போயின்னு தானே. இதில் போகலாம். எதில் போகிறது எதை விட்றதுனே தெரியல, எல்லாமே நல்லா இருக்குது. Sitting table.
பெரிய செம்மணி பூங்கா.
சிறுவர் பூங்காலாம் இருக்குது பார்த்தியா?
புடிச்சு புடிச்சு போடு, புடிச்சு புடிச்சு.
அரை மணி நேரம் போடலாம் போல இருக்குது.
ஆ, அப்படி போயிட்டு வந்துடுவாங்க.
அப்படி போகலாமா? ஒன்றும் மிஸ் ஆகாம பார்ப்போம். கொஞ்சம் ஸ்பீடு ஏற்றி.
இந்த பறவை ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்துச்சு உள்ள. ரெண்டு பறவை.
உள்ளே போகுது இடம்.
ம்.
இப்போ காதலன் காதலியோட வந்தால் அருமையாக இருக்குமே. ஆஹா,
ஒரு கதலன் கதலியோட.
திருவண்ணாமலை வர கப்புள்ஸுக்கெல்லாம் சரியான செலிப்ரிட்டி ஏரியா இருக்குது. ஃபேமிலியோடலாம் வந்தால் சூப்பராக இருக்கும்.
அங்கே ஒரு ஆள் 10 ரூபா தான் சொன்னாப்ப, இங்கே 30 ரூபா வாங்கிருக்காங்க.
அவங்களுக்கு 10 ரூபா.
இது வந்து டிசைனு.
ம். பாதையில் கல் கிடக்கு, அதை எதுக்கு நகட்டிக்கிட்டுன்னு அப்படியே போட்டு இது பண்ணிட்டாங்க. இந்தா.
வாவ், இது வந்து காடு.
ஃபாரஸ்ட்.
ஃபாரஸ்ட். இப்படியே பிடிச்சி போடுறதா இல்லை இப்படி பிடிக்கலாமா? இப்படி பிடிச்சி தானே. சரி வா, நம்ம போகிறது போகும்போது.
கட் பண்ணிட்டு திரும்ப போடு.
ஆ,
கட் பண்ணு, திரும்ப போடு.
ஃபஸ்ட்லேருந்தா?
கட் பண்ணு.
ம்.